உங்களுக்கு தெரிஞ்சவங்களையே சில பேர் பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க. ஆனா பார்த்தா சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஆட்களை உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்றது புதுசா ஐபோன் வந்ததும் அதை வாங்கி மத்தவங்க கிட்ட காட்டிக்கிற ஆளையோ இல்ல 2 வருஷத்துக்கு ஒரு தடவை புது கார் வாங்குறவங்களையோ பத்தி இல்ல. நான் சொல்றது உங்க தெருவுல இருக்கிற அந்த அமைதியான ஆளை பத்தி. ரொம்ப சாதாரணமா வாழ்ற, வெளிய தம்பட்டம் அடிச்சுக்காத, ஆடம்பரமா வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்து போட்டோ போடாத ஒருத்தரை பத்தி. ஆனா யாருக்கும் தெரியாம அவர்கிட்ட தான் நிஜமான செல்வம் இருக்கும். அவர்கிட்ட சொத்து பத்து, பண பாதுகாப்பு, மன நிம்மதின்னு எல்லாம் இருக்கும். அவர் ஒரு கோடீஸ்வரரா கூட இருக்கலாம். ஆனா உங்களுக்கு ஒரு துளி கூட சந்தேகம் வராது. சில பேர் பணக்காரங்க மாதிரி தெரியறதுக்கு எல்லாத்தையும் செய்வாங்க. ஆனா இன்னும் சிலர் அமைதியா உண்மையிலேயே பணக்காரங்க ஆகிட்டு இருப்பாங்க. இன்னைக்கு நாம் அதை பத்தி தான் பேச போறோம். அப்பா சேர்த்து வச்ச சொத்தோ லாட்டரியில ஜெயிச்ச பணமோ இல்லாம சாதாரண மனுஷங்க எப்படி உண்மையான நிலைச்சு நிக்கிற செல்வத்தை உருவாக்க முடியும்னு பார்க்கலாம். பந்தாவுக்கும் நிஜமான சுதந்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்? நம்மில் பலரும் பணக்காரங்கன்னா பெரிய பங்களா, மாசா மாசம் இஎம்ஐ கட்டி வாங்கின சொகுசு கார், பிராண்டட் துணிமணி, வருஷா வருஷம் வெளிநாட்டு பயணம்னு நினைச்சுக்கிறோம். சோசியல் மீடியால இதை பார்த்துட்டு நாமளும் இப்படி வாழணும்னு ஒரு அழுத்தம் வருது. ஆனா அது உண்மையான செல்வம் இல்ல, அது வெறும் பந்தா. உண்மையான செல்வம்னா அது வேற. அதுக்கு பேர் தான் சுதந்திரம். அடுத்த மாச சம்பளத்துக்கு அடிமையா இல்லாம நம்ம வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ற சுதந்திரம் தான் அது. நம்ம குடும்பம் பாதுகாப்பா இருக்குங்கிற தைரியம் தான் அது. வெளியில 1000 பிரச்சனை வந்தாலும் நம்ம வீடு பத்திரமா இருக்குங்கிற மன அமைதி தான் அது. இதுக்கும் நீங்க வெளியில காட்டிக்கிற தோற்றத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது முழுக்க முழுக்க உங்க மனநிலை, உங்க பழக்க வழக்கம், நீங்க எடுக்கிற முடிவை பொறுத்தது. பக்கத்து வீட்டு கோடீஸ்வரர்னு ஒரு ஃபேமஸான புக்கு இருக்கு. அந்த புக்கை எழுதினவங்க ஆயிரக்கணக்கான கோடீஸ்வரங்களை ஆராய்ச்சி செஞ்சு ஒரு விஷயத்தை ஆச்சரியமா கண்டுபிடிச்சாங்க. உண்மையான கோடீஸ்வரங்கள்ல பெரும்பாலானவங்க பகட்டான பகுதியில வாழல, விலை உயர்ந்த காரையும் ஓட்டல. அவங்க நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க மாதிரி தான். ரொம்ப அடக்கமா, எளிமையா, புத்திசாலித்தனமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்களுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். பணம்ங்கிறது அடுத்தவங்களை அசத்துறதுக்கான ஒரு கருவி இல்லை, நிம்மதியான வாழ்க்கையை உருவாக்குறதுக்கான ஒரு கருவி. இதை நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும். பணக்காரங்கன்னா பந்தா காட்டணுங்கிற எண்ணத்தை மனசுல இருந்து தூக்கி போடுங்க. அமைதியா இருக்கிற கோட்டீஸ்வரர் அடுத்தவங்க என்ன நினைப்பாங்கன்னு கவலைப்பட மாட்டார். அவர் தன் தலைமுறைக்கான ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டிட்டு இருப்பாரு. முதல் கொள்கை, வரவுக்குள்ள செலவு பண்ணுங்க. நம்மள நிறைய பேர் இந்த வலையில தான் சிக்கிக்கிறோம். சம்பளம் ஏறும்போது நம்ம செலவும் ஏறிக்கிட்டே போகும். சம்பளம் அதிகமானா நல்ல காரு, பெரிய வீடு, காஸ்ட்லியான ஹோட்டல்னு போவோம். இது நம்ம பணக்காரர் ஆகிறதுக்கு முதல் எதிரி. உண்மை என்னன்னா, நீங்க எவ்வளவு சம்பாதிச்சாலும் அத்தனையும் செலவு செஞ்சுட்டா என்ன பிரயோஜனம்? நீங்க எப்பவுமே பண கஷ்டத்திலிருந்து ஒரு அடி தூரத்துல தான் இருப்பீங்க. வருமானத்துக்கு குறைவா செலவு செய்யறது ரொம்ப சிம்பிள். சம்பாதிக்கிற காசுக்குள்ள செலவு பண்ணுங்க. எப்பவுமே மீதி பணத்தை சேமிங்க, முதலீடு செய்யுங்க.
வளருங்க. ஹாலிவுட் நடிகர் கீனு ரீவ்ஸை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கும் அவர் பொது பஸ், ரயில்ல தான் போறாரு. ரொம்ப எளிமையா வாழ்றாரு. ஸ்பாங்க்ஸ் நிறுவனத்தை ஆரம்பிச்ச கோடீஸ்வரி சாரா பிளேக்லி கோடீஸ்வரி ஆன பிறகும் பல வருஷம் ஒரே காரை தான் ஓட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு அடிப்படை உண்மை புரிஞ்சிருக்கு. நீங்க என்ன காட்டுறீங்கன்றது முக்கியம் இல்ல, நீங்க எதை மிச்சம் பண்றீங்கன்றது தான் முக்கியம். பணத்தை சேர்த்து வைக்கிறதுன்னா நீங்க கஞ்சன்னு அர்த்தம் இல்ல, அந்த பணத்துக்குன்னு ஒரு நோக்கம், ஒரு லட்சியம் இருக்குன்னு அர்த்தம். இரண்டாவது கொள்கை, சீக்கிரமா தொடர்ச்சியா முதலீடு செய்யுங்க. ஆனா என் சம்பளம் கொஞ்சம்தான், மாச கடைசியில கையில ஒண்ணுமே நிக்க மாட்டேங்குதேன்னு நீங்க நினைக்கலாம். எனக்கு புரியுது. ஆனா நீங்க எவ்வளவு சீக்கிரம் ஆரம்பிக்கிறீங்களோ அவ்வளவு குறைவா முதலீடு செஞ்சா போதும். ஏன்னா காலம் உங்களுக்காக வேலையை செஞ்சிடும். கையில பெரிய காசோட தான் ஆரம்பிக்கணும்னு அவசியம் இல்லை. கையில என்ன இருக்கோ அதை வச்சு ஆரம்பிச்சு அந்த பழக்கத்தை உருவாக்குறது தான் முக்கியம். மூன்றாவது கொள்கை, உங்க பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அடுத்த தலைமுறை அதை அழிச்சிட்டா நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்ன புண்ணியம்? நீங்க உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து பணமே கிடையாது, பணத்தை பத்தின அறிவை கொடுக்கிறது தான். பல நல்ல அப்பா அம்மா பிள்ளைங்க கேட்டதையெல்லாம் தட்டுல வச்சு கொடுத்துருவாங்க. இது அவங்கள சோம்பேறியாக்கி நிஜ உலகத்துக்கு தயாராகாம செஞ்சிடும். அவங்களுக்கு மீனை பிடிச்சு கொடுக்கறத விட மீன் பிடிக்க கத்து கொடுக்கறது தான் உண்மையான பரிசு. உண்மையான செல்வம்னா சொத்தை பிள்ளைகளுக்கு தர்றது மட்டும் இல்ல, அறிவையும் நல்ல பழக்க வழக்கங்களையும் அடுத்த தலைமுறைக்கு கடத்துறது தான். வரவு செலவு எப்படி பார்க்கிறது, உழைப்போட அருமை, முதலீடு எப்படி வேலை செய்யுதுன்னு பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. அவங்களுக்கு ஒரு புது கார் வாங்கி கொடுக்கறத விட பட்ஜெட் போட கற்றுக் கொடுக்கறது ரொம்ப பெரிய விஷயம். நான்காவது கொள்கை, அமைதியான கோடீஸ்வரரோட மனநிலை. அமைதியான கோடீஸ்வரர் ரொம்ப ஒழுக்கமாகவும் பொறுமையாகவும் இருப்பார். இன்னைக்கு நம்ம எடுக்கிற முடிவு தான் நாளைக்கு நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கும்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க சோஷியல் மீடியா லைக்ஸை விட சொத்து சேர்க்கிறதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அவங்க தேவையில்லாத கடனை தவிர்ப்பாங்க. அவங்க நீண்ட காலத்துக்கு யோசிப்பாங்க. திடீர்னு வர்ற ட்ரெண்டை பார்த்துட்டு அதுக்கு பின்னாடி ஓட மாட்டாங்க. யாரோடையும் ஓட்டப்பந்தயத்துல ஓட வேண்டிய அவசியம் இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். ஆசையை கட்டுப்படுத்திட்டு பொறுமையா இருந்தா போதும்னு தெரியும். ஐந்தாவது கொள்கை, திடீர் ஆசைக்கும் அந்தஸ்துக்கும் நோ சொல்லுங்க. எப்ப பார்த்தாலும் நமக்கு தள்ளுபடி, சலுகைகள், மத்தவங்க முன்னாடி நம்ம அந்தஸ்தை காட்டிக்கணும்னு ஒரு சமூக அழுத்தம் வந்துகிட்டே இருக்கும். உங்க கார்டை தேய்க்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு கேள்வியை கேட்டுக்கோங்க. இந்த செலவு எனக்கு நிரந்தரமான சுதந்திரத்தை கொடுக்குமா, இல்ல தற்காலிக சந்தோஷத்தை மட்டும் கொடுக்குமா? அந்த ஒரு நிமிஷ யோசனை தான் உங்க சக்தி. அந்தஸ்துங்கிற தேடல் ஒரு ஜெயில் மாதிரி. ஒரு தோற்றத்தை காப்பாத்துறதுக்காக நீங்க கடுமையா உழைக்கணும். ஆனா உண்மையான பரிசு சுதந்திரம் தான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்தஸ்து உங்களுக்கு வட்டி கட்ட வைக்கும், ஆனா சுதந்திரம் உங்களுக்கு வட்டி வாங்கி கொடுக்கும். நீங்க பணக்காரங்க மாதிரி தெரியணுமா, இல்ல சுதந்திரமா இருக்கணுமா? ஏன்னா உண்மையிலேயே பணக்காரனா இருக்கிறதுனா நிறைய வச்சிருக்கிறது இல்லை, நிம்மதியா வாழ்றது, மன அமைதியோட, சுதந்திரத்தோட, ஒரு லட்சியத்தோட வாழ்றது. அது அமைதியா இருந்தா கூட பரவாயில்ல.